நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் ஒரு லைக் ஒன்று போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, தமிழகத்தில் தாறுமாறாக வெற்றி பெற போகின்ற பாஜக பத்திரிகையாளர்களின் முன்பாக சத்தியம் செய்து ஆதாரத்தை வெளியிட்ட சீமான், அதிரும் தமிழக அரசியல் களம். சீமானை பொறுத்த வரைக்கும் நேத்து பத்திரிகையாளர் முன்பாக ஏகப்பட்ட விஷயங்களை பற்றி பேசினாருங்க. அப்படி பேசினதுல ரெண்டு வீடியோ கிளிப்பு தரப்போறேன். எப்படி பாஜக தமிழகத்துல ஆட்சியை பிடிக்க போகுது, தாறுமாறா எப்படி வெற்றி பெற போகுது, அதற்கான பாஜக வியூகம் என்ன என்பதை பற்றி முதல்ல சீமான் சொல்றாரு. அதை நீங்க கேட்டு வாங்க. அதற்கு பிறகு நம்ம அதை பற்றி விரிவாக பேசலாம்.
நீ ஆறரை லட்சம் இப்ப வந்து ஒன்றரை கோடி பேர் இங்க வந்திருக்கான் வட இந்தியன், அவனுக்கெல்லாம் நீ வாக்குரிமை கொடுத்துற. பீகார்ல வெளியேறினாலும் அறுபது எழுபது லட்சம் பேர் எல்லாம் இங்க இருக்கான். அவனுக்கு கொடுத்துட்டீங்கன்னா இது இன்னொரு இந்தி பேசுற மாநிலமா மாறும். இப்ப எங்கள்ல வந்து ஒன்றரை கோடி நாங்க கவுண்டர்கள் இருந்தா மொத்த கவுண்டர்னு ஒன்னா இல்ல. நாங்க ரெண்டு கோடி படையாட்சி இருந்தா மொத்த படையாட்சியும் ஒன்னா இல்ல. ஒன்றரை கோடி தேவர் முக்குலத்தோர் இருந்தா நாங்க ஒன்னா இல்ல. நல்லா கவனிங்க, அவன் ஒரே மொழியில ஒன்னா நின்றுவான், இந்தின்னு ஒன்னா நின்றுவான். அவ்வளவும் பிஜேபி ஓட்டர்ஸ். உங்களுக்கு சத்தியம் பண்ணி அண்ணன் சொல்றேன், காங்கிரஸ் ஓட்டர்ஸ் கூட கிடையாது. நீங்க சிறப்பு இந்த வாக்குரிமைன்னு கொடுத்து விட்டு அவனை போட்டு அவன் மொத்தமா போட்டு என்னைய தெருவில் போட்டுருவான். இப்பவே இப்பவே இந்த இடத்துல இவருக்கு சீட்டு கொடுத்தா தான் ஜெயிக்க முடியும்னு இருக்கு. பெருந்துறையில எப்படி இருக்கு? கோவை தெற்குல யார் ஜெயிப்பா சொல்லு, யார் ஜெயிப்பா சொல்லு. அம்மா வானதி ஜெயிச்ச இருபதாயிரம் ஓட்டு இருக்குல்ல, யாரோட ஓட்டு யாராவது சொல்லுங்க. அப்போ அப்ப எப்படி ஆகும்? என்னைய என் இன மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறானே இல்லையோ, இந்திக்காரன் ஜெயிக்க வச்சிருவான். ஏன்னு கேளு.
சீமான் சொல்வதில் சுத்தமா லாஜிக் இல்லை என்று தான் நினைக்கிறேன் நான். ஏன்னா கோவை தெற்கு தொகுதியில இருபதாயிரம் பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்திக்காரங்க வாக்குரிமை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்களா? இந்த இருபதாயிரம் பேர் வாக்குரிமை பெறுகின்ற வரைக்கும் திமுக அமைதியா இருந்ததா எதிர்கட்சி வரிசையில் உட்காந்துக்கிட்டு? இல்ல தமிழ்நாடு, தமிழர், தமிழ்மொழி, தமிழ் இனம் என்று பேசக்கூடிய சீமானை பொறுத்த வரைக்கும் இந்த இருபதாயிரம் வட இந்தியர்கள் வாக்குரிமை பெறுகின்ற வரைக்கும் இவர் சும்மா இருந்தாரா? இல்ல இந்திய தேர்தல் ஆணையமானது கோவை தெற்குல மட்டுமே வந்து இருபதாயிரம் பேருக்கு வாக்குரிமை கொடுத்திருக்கிறதா? உண்மையாகவே கோவை தெற்குல அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் வந்து இருபதாயிரம் வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சாங்களா? கமலஹாசனை எதிர்த்து ஏதோ ஆயிரம் சொச்சும் வாக்கு வித்தியாசத்தை தான் அவங்க ஜெயிச்சதாக எனக்கு தெரிஞ்சது. ஆனா இவரு புழுவலாம், ஆனா ஒரே அடியா புழுவுறது யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மட்டும் கிடையாது, இந்திக்காரனுங்களை சார சாரையாக தமிழகத்தில் இறக்கிறாங்களாம். இப்பவே ஒன்றரை கோடிக்கு மேலான இந்திக்காரங்க இருக்காங்களாம். இந்திக்காரங்க இந்திக்காரங்க என்று சொல்வதன் மூலமாகவே வந்து உண்மையான இந்திக்காரங்களை அவமானப்படுத்துற மாதிரி இருக்கிறது. எனக்கு தெரிந்து பீகார்காரன் இந்தி பேசலாம், ஆனா அவன் இந்திக்காரன் கிடையாது, பேச்சு பூரி பேசக்கூடியவன். ரெண்டாவது, மேற்கு வங்காளத்திலிருந்து தான் அதிகமான பேர் வந்து தமிழகத்துக்கு வந்திருக்காங்க, அவன் இந்திக்காரன் கிடையாது. அதுக்கு பிறகு ஒரிசால இருந்து வந்திருக்காங்க, அவனும் இந்திக்காரன் கிடையாது. தெலுங்கானாவில இருந்து வந்திருக்காங்க, அவன் வந்து இந்திக்காரன் கிடையாது. ஆந்திராவிலிருந்து வந்திருக்காங்க, அவங்களும் இந்திக்காரன் கிடையாது. ஆனா இந்திக்காரன் என்ற போர்வையில வந்திருக்கவங்க அத்தனை பேருமே வந்து அவங்க பாரம்பரியமாக இந்தி பேசுறவங்க கிடையாது. பீகார்காரனை கூட எடுத்துக்கலாம், ஏதோ இந்தி பேசுறவன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பீகார்காரனை விட மேற்கு வங்காளக்காரங்க தான் வந்து பாத்தீங்கன்னா அதிகமான பேரு நம்ம தமிழகத்துக்கு வந்திருக்கிறாங்க. அதுலயும் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் தான் பிற மாநிலத்தில் இருந்து அதிகமான பேரும் வந்திருக்கிறாங்க. இப்படி அந்தந்த மாநிலத்தில் இருக்கிறவன் அங்க இருக்கக்கூடிய பூர்வக்குடி மக்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தராம தமிழகத்தை நோக்கி துரத்தி அழித்து விட்டு இங்க தமிழகத்துல வந்து அவங்க ஒன்றரை கோடி பேர் வந்து புலம்பெயர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கின்றார்களாம். அவங்களுக்கு இப்போ சிறப்பு திருத்தம் அப்படின்னு சொல்லிவிட்டு வாக்காளர்களாக சேர்த்து பாஜகவை வெற்றி பெற வைப்பதற்காக வேலையை பார்க்கறாங்க அப்படின்னு வந்து சீமான் பொய் குற்றச்சாட்டை சொல்றார். அவர் சொல்வது என்னன்னு கேட்டீங்கன்னா, பீகார்ல ஒரு அறுபத்தி அஞ்சு லட்சம் பேரை அதிரடியா நீக்கிட்டாங்க. அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர்ல முப்பது லட்சம் பேர் வந்து அந்த மாநிலத்திலே இல்ல, இடம் பெயர்ந்து விட்டான் அப்படிங்கிறாங்க. முப்பத்தி அஞ்சு லட்சம் பேர் இடம் பெயர்ந்து விட்டார்கள் என்றால் சிறப்பு வாக்காளர் திருத்தத்தின் மூலமாக அவனுடைய பெயரை நீக்குவதற்கு உரிமை இருக்கின்ற பொழுது அங்கிருந்து தமிழகத்துக்கு வந்திருக்கக்கூடிய இந்திக்காரங்க என்ற போர்வையில் இருக்கக்கூடிய பீகார்காரங்களுக்கு வாக்குரிமை கொடுக்க முடியாதா? சொந்த மாநிலத்திலேயே அவங்க நீக்கி போடுறாங்க. அப்போ பிற மாநிலத்தில் குடியேறினா வாக்குரிமை கொடுக்க முடியாதா? அதனால அடுத்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வியூகமே வந்து இந்த ஒன்றரை கோடி பேர் வந்து பாஜக வாக்களிக்க போறாங்க. சத்தியம் செய்து சொல்லுகின்றேன், இது காங்கிரஸுக்கு கூட வாக்கு கிடையாது அப்படின்னு வந்து நம்ம சீமான் அவர்கள் சொல்றாரு. சரி, அதெல்லாம் விடு. ஒன்றரை கோடி பேருக்கும் இங்க வாக்குரிமை கொடுக்குறான்னு வச்சுங்களேன், எதன் அடிப்படையில் கொடுப்பாங்க? அதையாவது சீமான் சொல்லலாம் இல்லையா? இதெல்லாம் பாஜக அதிமுக கூட்டணியானது வெற்றி பெற போகுது, அதை சிறுமைப்படுத்தணும். அப்படி இல்லையா, அட இந்திக்காரனால தான் ஏன் வெற்றி பெற்றது, இல்லைன்னா திமுக வெற்றி பெற்றிருக்கியா அப்படின்னு திமுகவுக்கு ஒத்துத வேண்டும் என்பதற்காக தான் சீமான் அவர்கள் சொல்றாரு. எப்படியோ ஒண்ணு பாஜக வெற்றி பெற போகுது, அவரே சத்தியம் பண்ணி போட்டாரு நம்ம சீமானவர்களே வந்து. அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் அடிமட்ட வேலையை செய்யறது கிடையாது. அப்படியே செஞ்சாலும் அதிக கூலி கேட்கறான், சோம்பேறியா போய் கிடக்குறான். டாஸ்மாக்கு மூளைக்கு ஒண்ணு திறந்து வச்சுட்டாங்க, அவன் குடிக்கிறான், மயக்கமடைஞ்சு கிடக்கிறான். போதா குறைக்கு வெளி மாநிலங்களிலிருந்து வந்தவங்க பல பேர் வந்து பாத்தீங்கன்னா போதைப் பொருளை கொண்டு வந்து தமிழகத்துல திணிச்சிட்டாங்க.
சிந்தட்டிக் ட்ரக்ஸா இருக்கலாம், கஞ்சாவா இருக்கலாம், விதவிதமா கிடைக்கிறது. அதுலயும் இப்போ போதைப் பொருளானது கூல் லிப்ஸ் என்று சொல்லிவிட்டு உதடுக்கு கீழே வச்சுக்கிட்டே வந்து பாத்தீங்கன்னா போதையில திரியிறான். வெளி மாநிலங்களிலிருந்து வந்தவன் போதைப் பொருளை கொண்டு வந்து தமிழகத்துல கொடுத்துட்டு அவன் வேலையை பார்க்கறான். ஆனா அதை வாங்கி இவன் சுவைச்சிட்டு தமிழ்நாட்டில் இருக்கிறவன் கவுந்தடிச்சு பத்துக்கிறான். அப்போ அந்த வேலையை யாராவது ஒருத்தர் செய்யணுமா இல்லையா? அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவன் இந்த வேலை செய்யலாம், மற்ற வந்து வேலை செய்யத்தான் செய்வான். அதனால தமிழ்நாட்டுக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் நிலத்தை ஏற்க போறான், அப்புறம் தமிழ் மொழியை இழக்க போறான். இப்பதான் நாங்க ஈழத்துல வந்து சிங்களங்கிட்ட சிக்கி சின்ன பண்ணமானோம். மீண்டும் இந்திக்காரங்க வந்திருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட தமிழ்நாட்டை நாங்க இழக்கணுமா? ஒரு காலத்துல வந்தேரிகளை பொறுத்த வரைக்கும் எங்க நாட்டை புடிச்சிட்டாங்க. இமயத்திலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பரவிருந்த தமிழர்கள் வந்தியர்களிடம் நாங்க நிலத்தை இழந்து விட்டு கடைசியில் ஒரு மூலையில ஒடுங்கி கிடக்கின்றோம். அங்கேயும் இந்திக்காரர்களை பாஜக இறக்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு பழி போட்டு பேசிட்டு இருக்காரு நம்ம சீமான். ஏ, இந்திக்காரங்க ஓட்டு போட்டு பாஜக வெற்றி பெறாதியா? ஏன்னா திமுக ஆட்சி செய்கின்ற அடாவடித்தனங்களும் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியும் அவங்க கட்சிக்காரங்க பண்ணுகின்ற நில அபகரிப்பும் இல்ல கட்ட பஞ்சாயத்தும் கை நிறைய வாங்குகின்ற லஞ்சமும் இங்க இருக்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் ரசிக்கவே இல்லைங்க. சொன்ன வாக்குறுதியை இங்க இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் கூட நிறைவேற்றலைங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாதுங்க. நேத்து சீமானை பொறுத்த வரைக்கும் எதை பற்றி பேசினார் தெரியுமா? விவசாயிகளுடைய நெல்லுக்கு பாதுகாப்பு இல்லை, எல்லாம் முளைச்சு போச்சு. விவசாயி அறுவடை செய்து எதுக்கு கொண்டு வந்து நெல் கொள்முதல் நிலையத்தில் வைக்கிறான் தெரியுமா? உலகத்துக்கே சோறிடுவதுக்கு தான். ஆனா அந்த நெல்லுக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சீமான் சொல்றார். அப்ப இந்த மாதிரி கேவலமான ஆட்சியை நடத்திட்டு இந்த ஆட்சிக்கு எதிராக மக்கள் திரும்பி இருக்கின்ற பொழுது அதை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக இந்திக்காரனை கொண்டு வந்துட்டாங்க, வாக்குரிமை கொடுக்க போறாங்க. சிறப்பு திருத்தத்தின் மூலமாக திமுக ஆட்சி இழக்க போகுது, பாஜக வந்து பாத்தீங்கன்னா தாறுமாறா வெற்றி பெற போகுதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதுலயும் சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயத்தை பத்தி பேசுறாரு, அதை நீங்க கேட்டு வாங்க. அதை பற்றி நான் உங்களுக்கு விரிவா பேசுறேங்க.
எந்த அரசு கண்டுக்குச்சு தம்பி? ஐயா கருணாநிதி ஆட்சி காலத்துல சேமிப்பு கிடங்கு கட்டப்பட்டிருந்தா வீதியில கிடக்குமா? இல்ல அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில கட்டப்பட்டிருந்தா வீதியில கிடக்குமா? இல்ல நாலரை ஆண்டுகள் ஆண்ட ஐயா விவசாயி மகன் சொல்ற ஐயா எடப்பாடி ஆட்சி காலத்துல கட்டப்பட்டிருந்தா என்ன இந்த ஆண்டு மட்டும்தான் வீதியில கிடக்கா என் நெல்லு? ஒவ்வொரு முறையும் வருதுல்ல, ஒவ்வொரு முறையும் மழையில நனைஞ்சுதானே கிடக்குறோம்.
நேத்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் பத்திரிகையாளர் முன்பாக சீமான் அவர்கள் பேசினாருங்க. ஆனா எந்த இடத்திலும் சரி ஸ்டாலின் அவர்களுடைய பெயரை குறிப்பிடவில்லை, முதலமைச்சர் என்ற பெயரை குறிப்பிடவே இல்லை. ஆனா கலைஞர் பெயரை சொன்னாரு, ஜெயலலிதா பெயரை சொன்னாரு, எடப்பாடி பழனிசாமியுடைய பெயரை கூட சொன்னார். அதுலயும் விவசாயிகளுடைய மகன் என்று சொல்லக்கூடிய அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமிய கேவலப்படுத்தி கூட பேசினாரு. ஆனா ஸ்டாலின் ஐயா பேரை மட்டும் சொல்லவே இல்லை.
அதுலயும் மொழி, மண், மானம் காப்பதற்காக களத்துல இறங்கணும் என்று திமுக அரைக்கூவல் விட்டு தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கிறது. சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துலயாவது வந்து திமுக பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மண்ணை காக்கணும், மொழியை காக்கணும், மானத்தை காக்கணும் வந்திருக்குது. இந்த முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் வந்து இத்தனை ஆண்டு காலம் மண்ணை காப்பாத்தாம எங்க போயிருந்தார்? மலையை உடைச்சிட்டாங்கல்ல, மணல் அள்ளிட்டாங்கல்ல. அப்ப முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் ஐயா அவர்கள் இந்த மலையும் இந்த மண்ணையும் காப்பாத்திருக்கணுமா இல்லையா அப்படின்னு ஸ்டாலின் அவருடைய பெயரை சொல்ல வேண்டியதானே, ஏன் சொல்லவே இல்லை? ஆனா பத்திரிகையாளர்கள் முன்பாக திமுக ஆட்சி மீது குற்றச்சாட்டு வைக்கணும். ஆனால் எப்படி சொல்லி கடந்து போறார் தெரியுமா? இந்த மண்ணையும் சரி, இந்த மானத்தையும் சரி, இந்த மக்களையும் சரி, மொழியும் சரி, யாரிடமிருந்து காப்பாற்ற வேண்டியதா இருக்கு தெரியுமா? திமுகவிடம் இருந்துதான் காப்பாற்ற வேண்டியதா இருக்குது அப்படின்னு இங்க நடக்கின்ற எல்லா தவறுகளுக்கும் திமுக காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போறார். ஆனா ஒருவேளை தமிழகத்துல ஏதாவது ஒரு நல்லது நடந்தா சீமான் என்ன சொல்லுவார் தெரியுமா? இதெல்லாம் முதல்வர் ஸ்டாலின் அவருடைய சாதனைன்னு சொல்லுவார். நல்லது நடந்தா மட்டும் முதல்வருடைய சாதனை, ஆனா தமிழகத்துல கெட்டது நடந்தா மட்டும் திமுகவுடைய தவறுகளா? நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, தலைமையில இருக்கிறவங்க தான் வந்து பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். நல்லதுக்கு அவங்க பொறுப்பேற்றுக்குவாங்க, ஆனா கெட்டதுக்கு மட்டும் யாரு? திமுக காரன் பொறுப்பேற்றுக்குவானா? அப்ப சீமானை பொறுத்த வரைக்கும் பத்தோடு பதினொன்னாக திமுக மீது குற்றச்சாட்டு வைக்கணும். ஏன்னா திமுக மட்டும் நம்ம குற்றம் சொல்லிட்டு போயிட்டுன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் சரியா இருக்குமா? அதனால அதிமுக வம்பு இழுக்கிறாரு, பாஜகவையும் வம்பு இழுக்கிறாரு. பாஜக பற்றி அப்படி என்ன பேசுறாருன்னு கேக்குறீங்களா? அதை பின்னாடி பார்க்கலாம். இப்போ சீமான் கிட்ட நம்ம கேட்க வேண்டிய கேள்வி ஒன்னே ஒன்று தான். நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. கலைஞர் பீரியட்ல வந்து நெல் பாதுகாப்புக்கான ஒரு கட்டிடத்தை கட்டியிருந்தோம்னு வச்சுங்களேன். ஜெயலலிதா வந்து பாத்தீங்கன்னா நெல்லை பாதுகாப்பதற்கான ஒரு குடோன் கட்டியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன். இல்லை எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு குடோனை கட்டியிருந்தாருன்னு வச்சுங்களேன். என்னால நெல் ஏன் வந்து மழையில நனைய போகுது, ஏன் வீணாக போகுது அப்படின்னு கேட்கிற சீமான் எங்கேயாவது வந்து இந்த மூன்று பேர் ஆட்சியிலும் குடோன் கட்டலை. அடுத்தது மிக மிக முக்கியமான விஷயம், விவசாயிகளை காப்பாற்றுதான், விளைபொருட்களை காப்பாற்றுதான். அதனால போர்க்கால அடிப்படையில் நம்ம ஆட்சிக்கு வந்ததும் ஸ்டாலின் ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் நெல்லை பாதுகாப்பதற்காக குடோன் கட்டியிருக்கலாமா இல்லையா? அப்ப ஏன் நம்ம சீமான் வாயிலிருந்து இவங்க ஆட்சிக்கு வந்தாங்களே இவங்களாவது குடோன் கட்டியிருக்கலாம் இல்லையா அப்படின்னு ஏன் வரல வார்த்தையில? ஏன் ஸ்டாலின் ஐயாவை மட்டும் காப்பாத்த பாக்குறாரு? என்ன நடந்தது திமுக மற்றும் சீமானுக்கு இடையில? அப்போ ஸ்டாலின் ஐயா எந்த விதத்திலும் தப்பு பண்ணவே இல்லையா? உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். திமுக ஆட்சி என்று சொல்லப்படுகின்ற கலைஞர் ஆட்சியிலோ அதிமுக ஆட்சி என்று சொல்லப்படுகின்ற எடப்பாடியார் மற்றும் ஜெயலலிதா அவருடைய ஆட்சியிலோ வந்து நாம மழையில நெல் நனைவதை பற்றியோ குடோன்ல இல்லாம முளைத்து போவதை பற்றியோ அதிகமான வீடியோக்களை வந்து திமுக ஆட்சியில பார்த்தோமா இல்ல எடப்பாடியாருடைய ஆட்சியில பார்த்தோமா? எல்லார் ஆட்சியிலும் தப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்லல. ஆனால் எந்த ஆட்சியின் போது அதிகமா பாதிப்படைந்தது? அப்போ இந்த ஆட்சியில் அதிகமா பாதிப்படைகின்ற பொழுது திமுக ஊடகம் ஆதரவாக இருக்கின்ற பொழுது இப்போ சீமானை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சியில, குறிப்பா ஸ்டாலின் ஐயாவுடைய ஆட்சியில விவசாயிகள் எந்த அளவுக்கு பாதிப்படைஞ்சிருக்காங்க, நெல் எந்த அளவுக்கு நாசமாயிருக்கு என்ற விஷயத்தை தெளிவா சொல்லணுமா இல்லையா? சொல்லாம மறைச்சிட்டார். மொத்தத்துல திமுகவுக்கும் சீமானுக்கும் ஏதோ பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது என்பது மட்டும் மாற்றுக்கிறது கிடையாது. எதை வச்சு சொல்ற அப்படின்னு சொல்லுகின்ற போது பாஜக ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. திமுக ஒரு சட்டம் கொண்டு வருகிறது, அந்த சட்டத்தை தெளிவாக கொண்டு வருவது கிடையாது. சில திட்டங்களை அறிவிக்கிறாங்க, அந்த திட்டங்களை நிறைவேற்றுவது கிடையாது, திரும்ப பெற்றுக் கொள்கின்றார்கள். அதனால திட்டம் அறிவிப்பதா இருக்கலாம், சட்டம் கொண்டு வருவதாக இருக்கலாம், ஆனா தெளிவா உறுதியா கொண்டாடணும் அப்படின்னு வந்து பாஜக வந்து திமுக கோரிக்கை வச்சாங்க. இதை சீமான் கிட்ட கேட்கறாங்க. சீமானை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லிக்கணும்? திமுக ஆட்சியா அவங்களுக்கு வசதியா தான்ப்பா சட்டங்களும் திட்டங்களும் கொண்டு வருவாங்க, மக்களுக்கான சட்டங்களும் திட்டங்களும் எப்பப்பா கொண்டாந்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஏன்னா எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க வந்து எப்போதும் ஆளுங்கட்சி மீது குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருந்தால் தான் தவறுகள் இருப்பின் திருத்திக்குவாங்க. ஏன்னா ஆளுங்கட்சி மீது குற்றச்சாட்டு வச்சாதான் அப்பா எங்களுக்காக பேசுறாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் அந்த சீமானுக்கு ஓட்டு போடுவாங்க. ஆனா அவர் என்ன பண்றாரு தெரியுமா? இங்க திமுக ஆட்சி சட்டத்திட்டங்கள் சரியா கொண்டு வரல அப்படின்னு சொல்ற நீங்க, நம்ம ஒன்றிய அரசு என்று சொல்லப்படுகின்ற மோடி அரசாங்கமானது கொண்டு வந்த திட்டங்கள் சக்சஸ்ஃபுல் ஆச்சா? பண மதிப்பிழப்பு நடவடிக்கை கொண்டு வந்தாங்க, அதனால எத்தனை பேர் செத்து சொர்க்கம் போனா, அது சரியான திட்டமா? ஜிஎஸ்டி கொண்டு வந்தீங்க, அது சரியான திட்டமா? இன்னைக்கு உலக வங்கி சொல்லியிருக்குது, ஜிஎஸ்டி கொண்டு வந்ததுனாலும் பண மதிப்பு இழப்பு நடவடிக்கை எடுத்ததுனால தான் இந்தியாவுடைய பொருளாதாரமே விழுந்து போயிருக்குதுன்னு சொன்னாங்க. இப்போ மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் தீவிரவாதம் ஓஞ்சி போச்சா? பெகல்காமில் ஏன் தாக்குதல் தொடுத்தாங்க அப்படின்னு சீமான் சொல்றார். இப்ப சீமான் எப்படி பார்க்கணும் தெரியுமா? தீவிரவாதம் என்கின்ற பொழுது குறைந்திருக்கிறதா இல்ல காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த மாதிரி இருந்திருக்குதா? அதை பார்க்க மாட்டார் சீமான். ரெண்டாவது, ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் அதிகமா இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்ப குறைக்கிறீங்கல்ல, அப்போ கடந்த காலங்கள்ல அதிகமா ஜிஎஸ்டி போட்டது யாரு? அதுக்கு யாரு காரணம்? அப்போ தப்பா ஒரு வரியை போட்டுட்டு சொந்த நாட்டு மக்களை கொடுமைப்படுத்துனது யாரு அப்படின்னு சீமான் கேட்கிறார். சீமானை பொறுத்த வரைக்கும் பிஜேபி மீது குற்றச்சாட்டு வைக்கணும், பிஜேபி எதிர்ப்பு வாக்குகள் எனக்கு வரணும் அப்படின்றதுக்காக தான் குற்றச்சாட்டு வைக்கிறார். ஏன்னா ஒரு ஜிஎஸ்டி என்பது மாநில மற்றும் மத்திய அரசாங்கங்கள் சேர்ந்து போறது தான் ஜிஎஸ்டி. அதனால ஏதோ மத்திய அரசாங்கம் இருக்குது பாரு, அது மட்டுமே முடிவெடுப்பது தான் ஜிஎஸ்டி அப்படின்னு நினைக்கிறார். அப்படி கிடையாது. ஒவ்வொரு மாநில நிதி அமைச்சர்களும் மத்திய நிதி அமைச்சருடன் வந்து சேர்ந்து ஜிஎஸ்டி குழு இருக்குல்ல, அந்த கவுன்சில்ல உட்கார்ந்து பேசி தான் முடிவெடுப்பாங்க. அதனால ஜிஎஸ்டி போட்டது வெறுமனே மோடி அரசாங்கம் என்று பழி சொல்லிட்டு போறது எவ்வளவு கேவலமான ஒருதலை பட்சமான அரசியல். இதுல திமுக அரசாங்கத்துக்கு பங்கு இல்லையா? இப்ப ஜிஎஸ்டி குறைக்க போறேன்னு சொன்னாங்க. ஆனா தங்கம் தென்னரசு என்ன வேண்டுகோள் வச்சாரு? ஜிஎஸ்டி குறைச்சிங்கன்னா மாநிலத்துக்கு வருகின்ற நிதியானது குறைஞ்சு போடும், வரி வருவாய் வரி வருவாய் குறைஞ்சிச்சுன்னு வச்சுக்கலேன், நாங்க மக்களுக்கு எப்படி நலத்திட்டங்களை செய்யறது? அதனால ஜிஎஸ்டி ஸ்லாப்ஸை நீங்க குறைக்கலாம், ஆனா இழப்பீடை மத்திய அரசாங்கம் கொடுத்து ஈடு செய்யணும், மாநில அரசாங்கத்துக்கு வரி குறைஞ்சு போச்சுன்னா மத்திய அரசாங்கம் கொடுக்கணும் அப்படின்னு கெஞ்சினாங்க. இப்ப தெரியுதா?
ஜிஎஸ்டி வரி உச்சத்திலே இருப்பதுக்கு யார் காரணம்ட்டு மாநில அரசாங்கம் தான் காரணம். ஆனால் சீமானை பொறுத்த வரைக்கும் கலைஞர் ஆட்சியில் வந்து பாத்தீங்கன்னா குடோன் கட்டக்கூடாதா, ஜெயலலிதா ஆட்சியில் குடோன் கட்டக்கூடாதா, எடப்பாடி ஆட்சியில் குடோன் கட்டக்கூடாதா அப்படின்னு கேட்டவர் ஸ்டாலின் ஆட்சியில் ஒரு குடோன் கட்டக்கூடாதா என்று கேட்கல. ரெண்டாவது, விவசாயிகளுக்கு இப்ப மட்டும்தானே பிரச்சனை இருக்குது, இதுக்கு முன்பெல்லாம் பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்கிறார் சீமான். அதே தான் நானும் கேட்கிறோம். டேய் மயிர் புடுங்கி, எல்லா ஆட்சியிலும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. இன்னைக்கு போராட போறேன், இன்னைக்கு ஆளுங்கட்சி மீதோ இல்லை எதிர்கட்சி மீதோ குற்றச்சாட்டு வைக்கிற நீ கடந்த காலங்கள்ல எங்க போயிருந்த? தூங்கி நிந்தியா? நெல் வீணாகும் போதெல்லாம் நீ பார்த்துக்கிட்டு சும்மா தானே இருந்த. இப்ப மட்டும் கதற, ஏதோ விவசாயி மீது பெரிய அக்கறை இருக்கிற மாதிரி. மொத்தத்துல உனக்கும் தேர்தல் நெருங்கி போச்சு, இதை வச்சு அரசியல் பண்ணணும்னு சொல்லிட்டுக்காக அரசியல் பண்ற, இல்லை உத்தம மாதிரி பேசுற போல. அதுலயும் இந்த மாத இறுதியில வந்து பாத்தீங்கன்னா நெல் வீணா போச்சா மயல் நெஞ்சு, அதுக்கு கண்டித்து ஆர்ப்பாட்டம் பண்றாராம். இத்தனை நாளும் மாட்டுக்கு, காடுக்கு, மரத்துக்கு, தண்ணிக்கு, காற்றுக்கு, குருவிக்கு இப்படி எல்லாம் மாநாடு நடத்திக்கிட்டு இருந்த சீமான் அவர்கள் இப்ப மட்டும் வந்து விவசாயிகளுக்கு வந்து பார்த்தா மாநாடு நடத்துறாராம். இது மழை பொழிவதற்கு முன்பாக சென்ற முறையெல்லாம் நான் பார்த்தேன், நெல்லானது மழையில வேஸ்டா போச்சு, இந்த முறையும் அப்படி விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணலாம் இல்ல, இல்ல கண்டன அறிக்கையை விடலாம் இல்ல. எடப்பாடி போனாரு, சந்திச்சாரு, டெல்டா மாவட்டம் முழுவதும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவா வந்துருச்சு. அதனால எடப்பாடி பழனிசாமி பேரை டேமேஜ் பண்ணணும் என்பதற்காக ஸ்டாலின் ஐயா பேரை சொல்லாம எடப்பாடி பேரை மட்டும் சொல்லி நாரடிச்சுட்டு வர்றார். சீமான், ஒருதலை பட்சமா இருக்காதீங்க, நீங்க ஒரு தனி கட்சி தொடங்கிருக்கீங்க. அதனால கூட்டணியில இல்லாமே வந்து திமுகவுக்கு ஜால்ரா போட்டீங்கன்னா இத்தனை நாளும் திமுக எதிர்ப்புல வளர்ந்த உங்க தொண்டர்கள் ஒருபோதும் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அது மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. மொத்தத்துல திமுக எதிர்ப்பை கைவிட்டு விட்டு அதிமுக பாஜக எதிர்ப்பு மட்டுமே வந்து சீமான் கையில் எடுத்திருக்காரு. இது உள்நோக்கம் கொண்ட ஒரு வன்மம். இந்த வன்மத்தை மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்பதற்காக தான் இந்த வீடியோ. இந்திக்காரன் வரானா, அவனுக்கெல்லாம் வாக்குரிமை கொடுக்க போறாங்களாம், அதன் மூலமாக அந்த இந்திக்காரங்க மொத்த பேரும் பிஜேபி ஓட்டு போட போறாங்களாம், தமிழகத்தில் தாறுமாறா வெற்றி பெற போதான். என்னென்ன கலர் கலரா ரீல் விடுறான் பாருங்க இந்த சீமான். இவன் ஆம கதையெல்லாம் சொன்னான், தும்பிகள் வேண்டுமானால் நம்பலாம், ஆனா நாம நம்ப மாட்டோம். என்னங்க இந்த வீடியோ பற்றி எனக்கு கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.